கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பிலே நாம் அதிகமாய் தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். உம்முடைய ரட்சிப்பின் கேடயத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். ரட்சிப்பின் கேடயத்தை எனக்கு தந்தீர். அதாவது தேவன் அவர் நம்மளை ரட்சிப்பதென்றால் நாம் அவரை தேடி போனதே இல்லை, அவர் தான் நம்மளை தேடி வந்துடுறார். நம்மளை தேடி வந்து அவர் ரட்சித்து நம்மளுக்கு கேடயமாக இருக்கிறார். எப்படி பாருங்க, இந்த மாதிரி ஒரு அற்புதமான தெய்வம் நமக்கு எவ்வளோ பாக்கியம். நமக்கு இந்த மாதிரி ஒரு கேடயமாக இருக்கிற தெய்வம் நமக்கு இருக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் நம்ம பெற்றிருக்க வேண்டும். இந்த மாதிரி வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். அவர் எப்படி ரட்சிப்பின் கேடயமாக என்னோடு இருக்கிறார். இப்படி போகும்போது நீங்கள் உங்களுக்கு உங்கள் தைரியமான ஒரு மனம், தைரியமான ஒரு உற்சாகம், தைரியமான ஒரு எண்ணங்கள், அந்த இந்த மாதிரி செய்ய முடியும் என்கிற எண்ணங்கள்லாம் உங்களுக்குள்ளே வந்துவிடும். ஏனென்றால் ரட்சித்தார் உங்களை. அவர் உங்களை தேடி வந்து ரட்சித்தார். அது ரட்சிக்க மட்டுமல்ல, உங்களை கேடயமாக காப்பாற்றி கொண்டிருக்கிறார். நீங்கள்லாம் தவறுலாம் செய்யும் பொழுது எப்படி எப்படிலாம் இருந்தீங்க, அதெல்லாம் விட்டு அந்த பாவங்களெல்லாம் அவர் மறந்து மீண்டும் உங்களை தூக்கி எடுத்து உங்களை கொண்டு வந்திருக்கிறார் அல்லவா? இப்படி ரட்சிப்பு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் அல்லவா? அவரை நீங்கள் விட்டு விடக்கூடாது. அந்த மாதிரி இந்த வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அவருடைய அன்பு, அந்த அன்பு தான் இந்த உலகத்திலே மிக முக்கியமானது. அன்பு தான் இந்த உலகமே அதிகமாக ரன் ஆகிட்டு இருக்குது அன்பு மூலமாக தான். அன்பு இல்லைன்னா அவ்வளோதான். அந்த மாதிரி குடும்பத்திலையுமே சரி, வெளி உலகத்துலேயும் சரி, எல்லா இடத்துலையும் நீங்கள் போனால் அன்பாக பேசினா தான் எந்த காரியமும் நடக்கும். இல்லைன்னா எந்த காரியம் நடக்காது. அந்த அன்பு, அந்த காருண்யமான அந்த அன்பு, தேவன் உங்கள் மேல் வைத்த அன்பு ஒரு நாளும் மாறாது. அவர் வைத்துட்டார், நான் இவனை நேசிக்க போகிறேன், நேசிக்கிறேன்னு அது ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னா அவ்வளோதான். அந்த வார்த்தை தான் அவருடைய ஜீவனான வார்த்தை. நான் இவனை நேசிக்கிறேன், இவனை நான் விட மாட்டேன், இவனை ரட்சித்து இவனை கேடயமாக வைத்து இவனை என் அன்பினால் அவனை பெரியவனாக்குவேன். அவர் சொல்றார், என் அன்பினால். அப்படி சொல்ல நம் பிள்ளைகளை நம்மெல்லாம் எவ்வளோ அன்பாக வளர்த்து அவர் பெரியவர்களை ஆக்கி நமக்கு எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல் நம்மை படைத்த நம்ம பிதாவும் அப்படிதான் நம்மளை நேசிக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். அதனால தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நான் அதிகமாக பேசி கொண்டு வருகிறேன். இதை நீங்கள் தினமும் கேட்டுக்கொண்டே இருங்க, மற்றவரோட ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இதை கேட்டு பலன் பெற உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருக்குள்ளே நீங்கள் இருக்க வேண்டும். கர்த்தருடைய மூலமாகத்தான் நீங்கள் எல்லா விதத்திலுமே நீங்கள் வளம் பெற்று வாழ கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.